ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய இருபதாவது நாள். இந்த இருபதாவது நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவையினுடைய நிறைவு பாடலை இன்றைய தினம் நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். இருபது பாடல்கள் தான் திருவெம்பாவையில அவர் நமக்கு பாடி அருளிருக்கிறார். அந்த வகையில இன்றைய நிறைவு பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகளை சிந்தனை செய்யலாம் வாங்க. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இந்த அழகான பதிகத்துல இறைவனுடைய திருவடியை போற்றுகின்றார் மாணிக்க வாசகர். எல்லாமே திருவடிகள் தான். அனைத்தையும் திருவடிகளுக்கு இருக்கிற வேறு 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 பெயர்களை சொல்லி அவரை வணங்குகிறார், போற்றுகிறார். இறைவனை வணங்கலாம், இறைவனை வாழ்த்தலாம், ஆனால் இறைவனை போற்றலாமா? இங்கே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இறைவனை போற்றுவதற்கு நாம் யார், இறைவனை வாழ்த்துவதற்கு நாம் யார் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா மாணிக்க வாசக சுவாமிகள் எடுத்த உடனேயே இறைவனை வாழ்த்தி தான் பாடினார். நமச்சிவாய வாழ்க அப்படின்னு தான் பாடினார். இறைவனை வாழ்த்தலாம், இறைவனை போற்றலாம், இறைவனை துதிக்கலாம். இறைவனுடைய பெரும் கருணையை பெற விரும்புகிற ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனுக்கு போற்றி அப்படிங்கிறத சொல்லணும். இப்ப எதற்கெல்லாம் நாம அந்த இறைவனுடைய திருவடியை போற்றணும், எதற்கெல்லாம் அவனுக்கு நாம் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறத முதல் வரியிலேயே நமக்கு சொல்றார் பாருங்க. போற்றி அருளுக நின் பாதமலர், உன்னுடைய பாத மலர்களை நான் போற்றுகின்றேன். எதற்காக போற்றுகின்றேன்? ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்றார். முதல்ல அவரே எல்லாவற்றிற்கும் துவக்கமாக இருக்கிறார், அதனால உன்னை நான் போற்றுகின்றேன். எல்லாவற்றிற்கும் ஆதியாக விளங்குகிற காரணத்தினால் உன்னுடைய திருவடியை நான் போற்றுகின்றேன். அடுத்த வரியில சொல்றார், எல்லாவற்றிற்கும் அந்தமாகவும் நீயே விளங்குகின்றாய், ஆகவே உன்னை நான் போற்றுகின்றேன். ஆக தொடக்கமும் அவரே, முடிவும் அவரே, அப்ப இடைப்பட்ட எல்லாமே அவர்தானே. ஆகவே தொடக்கமும் முடிவுமாக இருப்பதனால் உன்னை நான் போற்றுகின்றேன். அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க, உயிர்கள் அனைத்தினுடைய தோற்றத்திற்கும் நீயே காரணமாக விளங்குகின்றாய். இந்த உலகத்துல எல்லா உயிர்களையும் தோற்றுவித்தவன் அவனே. இதே மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அழகாக சிவபுராணத்துல பதிவு செய்கின்றார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரருமாகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படிங்கிறாருல்ல. இது அத்தனையும் தோற்றுவித்தவர் யாரு? இன்னும் இதுல சொல்லாத பிறவிகள் எவ்வளவோ, அத்தனை உயிர்களுக்கும் தோற்றமாய் நின்றது உன்னுடைய திருவடி. அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடியை நான் போற்றுகின்றேன். சரி, இப்ப தோற்றமாய் நின்றா மட்டும் பத்தாது இல்ல, அந்த உயிர்கள் பூமியில வந்து சுகபோகங்களை அனுபவிக்கணும் இல்லையா? அப்ப அவற்றிற்கு போக வாழ்வை தந்தது. போக வாழ்வுன்னா இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்வதற்கு உண்டான அனைத்து சௌகரியங்கள் அப்படி வச்சுக்கோங்களேன். போகமாக இருந்து அருள் தந்தது எது தெரியுமா? அதுவும் உன் திருவடிதான். சரி, இது எல்லாத்தையும் கடந்து கடைசியில வந்து அந்த ஆன்மாக்கள் எங்க நிற்கும்? உன் திருவடியில தான் நிற்கும். அப்போதும் நீ அவர்களுக்கு அருள் செய்யறா பாத்தியா, அந்த திருவடிகளை நான் போற்றுகின்றேன். இப்படியெல்லாம் அருள் செய்கின்ற திருவடி ஏதோ எங்களுக்கு இவ்வளோ செய்யறதுனால ரொம்ப சாதாரணமா நாங்க நினைச்சிடக்கூடாது இல்ல, அது மாலுக்கும் மயனுக்கும் காட்டாத திருவடி, அவர்களால் சந்திக்க முடியாத திருவடி, தேவர்களால் தொட முடியாத திருவடி. அப்பேற்பட்ட பெரும் திருவடியே எங்களுக்காக பொன்மலராக, இணையடியாக, துணையடியாக, கழலாக, பொற்பாதங்களாக பல வடிவங்கள்ல எங்களுக்கு தந்தருளினாயே, உன்னை நான் போற்றுகிறேன், உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு வணங்கிட்டு அப்பேற்பட்ட திருவடி எனக்கும் அனுகிரகம் செய்யணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் கேட்டார். மாணிக்க வாசகருக்கு அனுகிரகம் கிடைச்சிருச்சு. நாமளும் கேட்போம், எனக்கும் அருள் பண்ணு, எனக்கும் அருள் பண்ணு அப்படின்னு கேட்க கேட்க நமக்கும் அந்த திருவடி நிழல் துணையாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்பேற்பட்ட எம்பெருமானுடைய திருவடி நிழலை பிடித்து நாம் எல்லோரும் நலன் பெறணும் அப்படின்னு இந்த இருபதாவது பதிகத்துல நமக்கு அருளி செய்திருக்கின்றார் மாணிக்க வாசக சுவாமிகள். இன்றைய ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த இருபதாவது பாசுரம் என்னங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த இருபதாவது நாள் பாசுரத்துல கண்ணனையும் நப்பின்னையையும் சேர்த்து எழுப்பி எங்களுக்கு அனுகிரகம் பண்ண அனுப்பிவை அப்படின்னு சொல்றார் ஆண்டாள் நாச்சியார். இதை ஆரம்பிக்கிற போதே அழகான ஒரு விஷயத்தை பதிவு செய்கின்றார் ஆண்டாள். முதன் முதல்ல சொல்றார், முப்பத்து மூன்று அமரர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஏதாவது ஒரு துன்பம் அப்படின்னு வருவதற்கு முன்பாகவே கப்பம் தவிர்க்கும், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திற்கு முன்பே சென்று அந்த துன்பத்தை தவிர்க்கக்கூடிய பெருமானே கண்ணனே அப்படின்னு எம்பெருமானை இங்கே நமக்கு காட்டுகிறார். ஒரு துன்பம் வந்த பிறகு அந்த துன்பத்தை தவிர்ப்பது என்பது எல்லோருக்கும் உரிய செயல். ஆனால் ஒரு ஆன்மா துன்பத்தை அனுபவிப்பதற்கு முன்பே அந்த துன்பத்தில் இருந்து அந்த ஆன்மாவை காப்பாற்றுவதுதானே இறைவனுடைய செயல். சாதாரணமா ஒரு தாய்க்கு அந்த குணம் இருக்கு. குழந்தை தொட்டில்ல தூங்கிட்டு இருக்கு. தூங்குற குழந்தை அப்படி லேசா முழிக்கும் போது அந்த கால்ல இருக்கிற கொலுசோட சத்தம் கேட்கும். அது கண்ணு முழிச்சு பார்த்த உடனே அதுக்கு ஒரு பயம் வந்துடும். பயம் வந்த உடனே ஆஹா நம்ம தனியா படுத்திருக்கிறோமேன்னு அது என்ன பண்ண ஆரம்பிக்கும், அழ ஆரம்பிக்கும். அம்மா என்ன தெரியுமா பண்ணுவா, அந்த குழந்தை எந்திரிச்சு அது அழுததுக்கு அப்புறமா போய் அதை சமாதானப்படுத்துறது அப்படிங்கிறது அவளுடைய பழக்கமே இல்லை. அப்படி லேசா அந்த கொலுச அசையும் பாருங்க, அந்த குழந்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே போய் அந்த குழந்தைய தூக்கி அவ என்ன பண்ணுவா, நான் இருக்கிறேன் நீ அழாத அப்படின்னு துக்கம் வருவதற்கு முன்பே அந்த குழந்தையை அந்த தாய் சமாதானப்படுத்துவது போல், தாய்க்கே இவ்வளவு அன்பு இருந்தா எம்பெருமானுக்கு எவ்வளவு அன்பு இருக்கும், எவ்வளவு கருணை இருக்கும். தேவர்கள் துன்பம்னு ஒண்ணு அடைவதற்கு முன்பே போய் அவர்களுக்கு வருகிற துன்பத்தை மாற்றக்கூடிய உயர்ந்த கண்ணனே, நப்பின்னையோடு உறங்கிக் கொண்டிருக்கிற கண்ணனே, இருவருமாக எழுந்து வாருங்கள், எங்களை வந்து நீங்கள் காப்பாற்றுங்கள். நப்பின்னையை பார்த்து சொல்கிறார், ஏ நப்பின்னையே, நீ உன் கணவனை எழுப்பு, எழுப்பி அவர்கிட்ட உக்கம் தட்டொளி எல்லாம் கொடுத்து அனுப்ப. மார்கழி நீராடல் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தேவை, ஆகவே அவனை எங்களோடு அனுப்பு அப்படின்னு சொல்லி நப்பின்னையோடு கண்ணனை எழுப்புவதாக அழகான இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, துன்பம் வருவதற்கு முன்பே அனுகிரகம் செய்யக்கூடியவர் இறைவன். நாமும் துன்பம் வந்த பிறகு கடவுளை போய் சரணாகதி அடையாமல் எப்போதும் அவனை சரணடைய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டு என்றென்றைக்கும் இறைவனை வணங்கணும். ஒரு கஷ்டம் வந்த பிறகு கடவுள்கிட்ட போறது அப்படிங்கிறது சரியில்லை. அன்றாடம் அவனை வணங்கி அன்றாடம் அவனுடைய அருளை நாம பெற முயற்சிக்கணும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.